திருச்சிற்றம்பலம். கற்பன கற்று கலை மன்னு மெய்யோகம் முற்பத ஞான முறை முறை நண்ணியே சொற்பதமேவி துரி சற்று மேலான தற்பரம் கண்டுளோ சைவ சித்தாந்தரே.
திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் சைவ சித்தாந்தர் யாவர் என உணர்த்துகின்றது. கற்கத்தக்கனவற்றை கற்று பதினாறு கலைகளை பொருந்தி உண்மையான சிவயோகம் முதலான பத ஞானங்களை முறையாக அடைந்து தொம் பத நிலையை அடைந்து மல வாதனை அற்று மேலான பரம்பொருளை கண்டு நித்தியராக விளங்குபவர்களே சைவ சித்தாந்தர் ஆவர் என்ற கருத்தை தெரிவிக்கிறது. சாஸ்திரம் படித்தால் மட்டும் அமையாது, அனுபவமும் முறை முறையே பெற்று ஆண்டவனுடைமை நாம் என்ற புத்தி பதிய வேண்டும். அதனால் ஆன்ம போதம் அழிந்து பதி போதம் மேவ பெற்று பதியை தரிசித்தவர்களே சைவ சித்தாந்திகள் ஆவர் என்பது கருத்து. கற்பனை என்று கூறுகிறாரே, அப்படி என்றால் என்ன? இறைவன் அருளிய வேத சிவாகமங்களும் அவன் அருளை பெற்ற அடியார்கள் அருளிய சாஸ்திர தோத்திரங்களும் அவன் பெருமையும் கருணையும் விளக்கும் சிவபுராணங்களும் ஆகின. கற்று என்பது ஐயம் திரிபுர ஆசான் மூலமாக நாம் கற்க வேண்டும். கலை மன்னு மெய்யோகம் முன் என்றால் அகார கலை முதலான சோடச கலைகளும் பொருந்திய உண்மை யோகமான சிவயோகம் முதலாயின. பதஞானம் மேவி என்று கூறுகிறாரே, அதாவது நிலையான ஒன்றின் ஒன்று உயர்ந்த பதவிகளாகிய ஞானத்தை பொருந்தி பதஞானங்களின் விரிவை தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் என்ற திருத்தொண்டர் புராண செய்யுளை நாம் காண வேண்டும். அதை கண்டு நாம் மகிழ வேண்டும். தொற்பதம் மேவி துவத் உன்னுடையது என்று பொருள். உன்னுடையது என்ற நிலையை பொருந்தி என்றும் சுதந்திரம் அற்றவர்கள் ஆன்மாக்கள் இறைவன் உடையவன், அவன் உடைமை நாம் என்ற நிலையை கண்டு இதற்கு வேறு கூறுவாரும் உள. தொம்பதம் தொற்பதம் என ஆகாமை கொண்டும் தொம்பதம் விடத்தக்கதும் தற்பதம் அடையத்தக்கதும் ஆதலின் அவ்வுரை அனுபவத்திற்கு பொருந்தாமையாக இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். ஆன்மாக்கள் ஆண்டவன் உடைமை என்று எண்ணி முனைப்பற்ற போது மலமாகிய துரிசு அரும், ஆதலால் துரிசற்று என்று அவர் அருளினார். மேலான தற்பரம் என்றால் எல்லாவற்றினும் எல்லாரினும் உயர்ந்த அந்த பரம்பொருள் என்பது பொருள். அதனை தரிசித்தவரே சைவ சித்தாந்திகள் என்பர்.
கற்பன கற்று கலை மன்னு மெய் யோகம் என்று கூறுகிறாரே, இந்த வரி பல்வேறு கலைகளையும் அறிவியலையும், அதாவது கற்பன கற்று கற்றுணர்ந்து ஞானமும் திறமையும் நிறைந்த உண்மையான யோகத்தை அடைவதை குறிக்கிறது. அறிவுபூர்வமான புரிதலும் ஆன்மீக பயிற்சியும் ஒருங்கே முக்கியம் என்பதை இது உணர்த்துகிறது. முற்பத ஞான முறை முறை நண்ணிய என்று கூறுகிறது. அதாவது படிப்படியாக ஆதி நிலையை பற்றிய ஞானத்தை அடைந்தவர்களை குறிக்கிறது. ஆன்மீக உணர்தலால் ஒரு சீரான மற்றும் படிப்படியான முன்னேற்றம் இருப்பதை இது காட்டுகிறது. தொற்பதமேவி துரிசற்று மேலான என்ற இந்த வரி பழமையான நிலையான இடத்தில் நிலைத்து குற்றங்களிலிருந்து விடுபட்டு மேலான நிலையை அடைந்தவர்களை வர்ணிக்கிறது. இந்த நிலையில் நிலைத்திருப்பதன் மூலம் தூய்மையும் உயர்ந்த நிலையும் அடையப்படுகிறது என்பதை இது வலியுறுத்துகிறது. அப்புறம் கண்டுலோர் சைவ சித்தாந்தரே. இந்த இறுதி வரி அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள் சைவத்தின் சாரமானவர்கள் என்றும் அவர்கள் பரம்பொருளை நேரடியாக கண்டவர்கள் என்றும் கூறுகிறது. சுருக்கமாக சொன்னால் இந்த பாடல் சைவ சித்தாந்தத்தின் ஆன்மீக பாதையை விவரிக்கிறது. இதில் தனி நபர்கள் பலவிதமான கலைகளையும் அறிவியலையும் கற்று தேர்ச்சி பெற்று உண்மையான யோகத்தில் ஈடுபட்டு படிப்படியாக ஆதி அறிவை பெற்று குற்றங்களிலிருந்து விடுபட்டு அந்த பழமையான நிலையில் நிலைத்து இறுதியில் பரம்பொருளை உணர்கிறார்கள். இப்படிப்பட்ட ஞானம் பெற்றவர்களே சைவத்தின் உண்மையான சாரமாக கருதப்படுகிறார்கள். முற்பதம் என்றால் இது முன் அல்லது ஆதி என்ற பொருளை தரும். முன் மற்றும் பதம், அதாவது நிலை, தளம், பாதம் ஆகிய இரண்டு சொற்களால் ஆனது. இங்கே இது ஆதி நிலை, தொடக்க நிலை அல்லது எல்லாவற்றுக்கும் முந்திய அடிப்படை உண்மை ஆகியவற்றை குறிக்கிறது. சைவ சித்தாந்தத்தின் பார்வையில் இது பரம்பொருளின் சுத்த நிலையை குறிக்கலாம், அதாவது மாயையின் தாக்கமில்லாத தூய சிவம். ஞானம் என்பது அறிவு, ஞானம், மெய்யறிவு அல்லது ஆன்மீக உணர்வு ஆகியவற்றை குறிக்கிறது. இது வெறும் புத்தி கூர்மையான அறிவை மட்டும் குறிப்பதில்லை, மாறாக அனுபவத்தின் மூலம் பெறப்படும் உள்ளார்ந்த அறிவையும் ஆன்மீக உண உண்மையையும் உணரும் திறனையும் குறிக்கிறது. முறை, இது முறைப்படி, ஒழுங்காக, கிரமமாக அல்லது படிப்படியாக என்ற பொருளை தருகிறது. ஆக முற்பத ஞான முறை என்பது ஆதிநிலை பற்றிய ஞானத்தை படிப்படியாக அடைவதற்கான வழி அல்லது முறையை குறிக்கிறது. தற்பரம் கண்டுளோ, இது இரண்டு சம்ஸ்கிருத சொற்களின் சேர்க்கை. தத்து அதாவது அது, அந்த பரம்பொருள். இது எல்லாவற்றையும் கடந்த உயர்ந்த இறுதி நிலையான உண்மையை குறிக்கிறது. பரம் என்றால் உயர்ந்த, மேலான, மிகச்சிறந்த. ஆக தற்பரம் என்பது அந்த மேலான உண்மை, பரம்பொருள், சிவம் அல்லது இறுதி யதார்த்தம் ஆகியவற்றை குறிக்கிறது. சைவ சித்தாந்தத்தில் இது எல்லாவற்றுக்கும் ஆதாரமான குணங்களுக்கு அப்பாற்பட்ட சுத்த சிவத்தை குறிக்கும்.
கண்டுளோர் என்றால் இது கண்டு, அதாவது பார்த்து அறிந்து மற்றும் மரியாதைக்குரிய பன்மை விகுதியான உளோர் இருப்பவர்கள் ஆகியவற்றின் சேர்க்கை. எனவே கண்டுளோர் என்றால் பார்த்தவர்கள், கண்டவர்கள் அல்லது அனுபவித்தவர்கள் என்று பொருள் கொள்ளலாம். இங்கே இது வெறும் பார்வையை மட்டும் குறிக்காமல் நேரடியாக உணர்ந்தவர்கள், அனுபவித்தவர்கள் அல்லது ஞானத்தால் அறிந்தவர்கள் என்ற ஆழமான அர்த்தத்தை கொடுக்கிறது. கற்பன கற்று கலை மன்னு மெய் யோகம் முற்பத ஞான முறை முறை நண்ணிய தொற்பத மேவி துரிசற்று மேலான புறம் கண்டுளோர் சைவத்தாந்தரே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.